இந்தியாவிலேயே ரொம்ப தொலைநோக்கு பார்வை கொண்ட முதலமைச்சர் யாரு அப்படின்னா ஆந்திர பிரதேச முதலமைச்சர் திரு chandrababu naidu அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்றதுக்கான காரணத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். டீலிமிட்டேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை உறுப்பினர்களுக்கான அந்த சீட்ஸை வந்து பிரிச்சு கொடுக்கறது வந்து மாற்றப்பட போகுது இனி வரும் காலங்கள்ல அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ உதாரணமா உத்தரப்பிரதேசத்துல எண்பது சீட்ஸ் இருக்கு, லோக்சபா சீட்ஸ் இருக்கு. இது இந்த டீலிமிட்டேஷன் வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபதுக்கு மேல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல மக்கள் தொகை அடிப்படையில பீகார்லையும் அந்த மாதிரியான சீட்ஸோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சில மாநிலங்கள்ல மக்கள் தொகை அடிப்படையில பார்க்க போனோம்னா இந்த சீட்ஸோட எண்ணிக்கை குறையும். ஸோ இப்போ மக்கள் தொகை அப்படிங்கிறது நம்மளுடைய மாநிலத்தின் குரலாக மக்களவை அங்க வந்து ஒலிக்கிறத வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபேக்டரா மாறப்போகுது. அதனால எல்லா மாநிலங்களுமே இந்த மக்கள் தொகை விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸாவே கவனிச்சுட்டு வராங்க. அதுல மிக முக்கியமா ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கிறது யாரு அப்படின்னா நம்ம chandrababu naidu தான். அவர் இதுக்காக ஒரு சட்டமே கொண்டு வரலாம் அப்படின்ற அளவுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போன அவர் வந்து நம்ம மாநிலத்துல வந்து மக்கள் தொகை ரொம்ப குறைவா இருக்கு, நம்ம மக்கள் தொகையை பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அவரை தொடர்ந்து இன்னொரு ஃபங்க்ஷன்ல நம்ம முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது சொல்லியிருந்தாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இப்ப பதினாறு குழந்தைங்க கூட பெத்துக்கோங்க அப்படின்ற சொல்ற சூழ்நிலை தான் நம்ம இருக்கோம், ஏன்னா அந்த மாதிரிதான் வருங்காலம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கிண்டலா சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னா ஒரு பிரஸ் மீட்ல chandrababu naidu சொல்றாங்க, இனிமே ரெண்டுக்கு மேற்பட்ட குழந்தைங்க இருக்கவங்க தான் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்காக ஒரு சட்டமே கூட கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கடந்த முப்பது வருஷமா ஆந்திரால ரெண்டு குழந்தைங்க இல்ல அதுக்கும் கீழே, அதாவது ஒரு குழந்தை இல்ல குழந்தையே இல்லாம இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டியிட முடியும் அப்படின்ற சட்டத்தை ஆந்திர அரசு ஏற்கனவே வச்சிருந்தாங்க. இப்போ அந்த சட்டத்தை திருத்தி ரெண்டு குழந்தைங்களுக்கு மேல இருக்கவங்க தான் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னு மாத்தணும்னு chandrababu naidu முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் எடுத்த இந்த முடிவு அவரோட கட்சிக்காக மட்டும் அவர் எடுக்கல, மொத்த ஆந்திராவுடைய நலனுக்காகவும் தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு அவரோட கட்சியினரும் அவருடைய ஆதரவாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏன் அவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம ஊரா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், இங்கெல்லாம் மக்கள் தொகை படிப்படியா குறைஞ்சிட்டு வருது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு புள்ளி நாலு ஆறு பில்லியனா மாறப்போகுது.
ஆனா நம்முடைய மாநிலம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இங்கெல்லாம் வருங்காலங்கள்ல மக்கள் தொகை வந்து குறைஞ்சுக்கிட்டே வரும் அப்படின்னு ஆய்வு முடிவுகள் சொல்லியிருக்கு. இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. அது வந்து ரெண்டுக்கு மேல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒண்ணு புள்ளி ஏழு தான் இருக்காம். அதாவது தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி மூணு அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி மூணு அந்த டைம்ல மூணு புள்ளி ஒன்பதா இருந்த இந்த ஃபெர்டிலிட்டி ரேட்டு இப்ப வந்து ரெண்டுக்கு கீழே அப்படிதான் வந்து இந்த நான்கு மாநிலங்கள்லயுமே இருக்கு. அஹ் இது வந்து பிற்காலத்துல ஒரு இளைஞர்கள் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய மாநிலங்களாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் மாறும் அப்படின்ற அபாயம் ஏற்பட்டிருக்கு. இப்போவே நம்ம வந்து நிறைய வேலைகள் செய்வதற்கு வட மாநில ஆட்கள் தான் வந்து தமிழ்நாட்டுல எல்லாம் இருக்காங்க. இந்த ஃபெர்டிலிட்டி ரேட் இவ்வளவு குறைஞ்சதற்கு நம்மளோட லைஃப் ஸ்டைலு, இந்த என்விரான்மெண்ட் இதெல்லாம் ஒரு காரணமா இருந்தாலும் அரசும் வந்து ரொம்ப முக்கியமான காரணமா இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, நாம் இருவர் நமக்கு இருவர், அஹ் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அஹ் நாம் கொண்டு நமக்கேன் குழந்தை நாமே குழந்தை அப்படின்ற மாதிரி பல வாசகங்களை வந்து மத்திய அரசு வந்து இந்த மாதிரி பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனேயே இங்க நம்ம தமிழ்நாடாகட்டும் தென்னிந்தியாவுல இருக்க மற்ற மாநிலங்களாகட்டும் ரொம்ப சமத்தா கவர்மெண்ட் சொன்னதை அப்படியே கேட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்போ அஹ் ரொம்ப நெருடலான சுச்சுவேஷன்ல இருக்கிறது யாரு அப்படின்னா அது நம்ம தான். இப்படி அரசு மத்திய அரசு சொன்னதை மாநில அரசு கேட்டு, மாநில அரசு சொன்னதை கேட்டு மக்கள் அனைவரும் ரொம்ப கரெக்டா வந்து இந்த மாதிரி குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறதா இருக்கட்டும், அந்த குழந்தைங்களை வந்து அளவா பெத்துக்க பெத்துக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணி இப்போ தமிழ்நாட்டோட மக்கள் தொகை அப்படின்றது ஒரு டிக்ளைனிங் ஸ்டேட்ல தான் இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. இது கண்டிப்பா இந்த டீலிமிட்டேஷன் வரும் பொழுது நம்ம மாநிலத்துக்கு கண்டிப்பா ஒரு பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்த போகுது. ஏன்னா உத்தரப்பிரதேசம்லாம் எண்பதுல இருந்து நூத்தி இருபதுக்கு மாற போறாங்க. ஏற்கனவே வந்து அந்த மாநிலங்களுக்கான நிதி பங்கீடாகட்டும் எல்லாமே வந்து பாரபட்சமா இருக்கு, நம்மளோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு அதிகமா கொடுக்குறாங்க, அந்த மாதிரியான பல விமர்சனங்கள் இருக்கு. இப்போ இந்த மக்கள் தொகை அடிப்படையில வச்சு இந்த சீட்டெல்லாம் பிரிச்சு கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு இது கண்டிப்பா பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் வந்து நிறைய பேரு வாய்ஸ் அவுட் பண்ற விஷயமா இருக்கு. ஆனா எக்கனாமிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து மக்கள் தொகையினால இந்த மாதிரி பிரிக்கிறாங்க அப்படின்றது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அதுக்காக நீங்க மக்கள் தொகையை வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியா இருக்காது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற மக்களுக்கே இங்க போதுமான அளவு சாப்பாடு, தண்ணி, இடம் அது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து மக்கள் தொகையை வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் காரணங்களுக்காக வந்து என்கரேஜ் பண்றது, இனிமே வந்து நிறைய குழந்தைங்க பெத்துக்கோங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பொருளாதார வல்லுநர்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அவங்க சொல்ற இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்கனவே கேரளா போன்ற மாநிலமெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க வந்து இந்த யூத் அப்படின்ற பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப கேரளாவை பொறுத்த வரைக்கும் அதிக வயசுடையவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
பென்ஷன் வாங்குறவங்க, இந்த மாதிரி ஹெல்த் கேருக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டிய சூழல் அதிகமாக அந்த அரசுக்கு இருக்கு. அது ஏற்கனவே இந்த மக்கள் தொகை சரிவு, அதாவது அந்த ரெண்டு குழந்தைங்க ஒரு குழந்தைங்க அப்படின்னு போனதுனால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்க ஒரு மாநிலம் அப்படின்னா அது கேரளா தான். இப்போ வந்து கேரள அரசே சொல்றாங்க, எங்களுக்கு இந்த அதிக வயசு உள்ள மூத்தவங்க அவங்களாலதான் வந்து நிறைய செலவு இருக்கு, அதே மாதிரி fertility rate one point five தான் இருக்கு, இது வந்து பிற்காலத்துல பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு கேரள அரசு முழிச்சுக்கிட்டாங்க. அதே போல ஆந்திர அரசும் பாப்புலேஷனாவது சாப்பாடாவது தண்ணியாவது அதெல்லாம் எனக்கு தெரியாது, இங்க அரசியல்ல நாளை பின்ன வந்து இந்த பாப்புலேஷனை வச்சு நீங்க எனக்கு சீட்டு பிரிச்சிங்க அப்படின்னா பிரச்சனை ஆயிடும், அதுக்கெல்லாம் நான் இடமே தரமாட்டேன்னு சொல்லி இப்போல இருந்தே ஒரு தொலைநோக்கு பார்வையோட chandrababu naidu செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அதனுடைய ஒரு சாம்பிள் தான் இது. உள்ளாட்சி தேர்தல்கள்ல நிற்கக்கூடிய ஆட்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு மேல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம கூட பல இடங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்தியாவின் பிரதமர் கூட நம்ம ஆகிடலாம், ஆனாலும் ஒரு உள்ளாட்சியில வந்து உள்ளாட்சி மன்றத்துல ஊர் பிரசிடென்ட் ஆகுறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பொறுப்புக்கு இப்படி ஒரு கிரைட்டீரியாவை chandrababu naidu வச்சிருக்காரு. இதுவே அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் ரைட்ரா, இனி கவர்மெண்ட் சொல்லிட்டு இனி யாரையும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய உத்வேகமா இருக்கு. இங்க நம்ம தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இருந்து சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, மத்திய அரசு சொல்லுச்சுன்னு சொல்லி தானே நம்ம எல்லாரும் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டா நம்ம இருந்தோம். அதுக்கு ஒரு இன்சென்டிவ் மாதிரி தானே கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கும் விதமா ஏதாவது தானே பண்ணணுமே தவிர இந்த மாதிரி நம்மளை வந்து மத்திய அரசு கால வரக்கூடாது அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய ஆட்களுடைய வாதமா இருக்கு. இது எப்படியோ நீங்க இப்படி வாதம் பண்ணிக்கிட்டே இருங்க, அதெல்லாம் நான் கேட்குற நிலைமையிலே இல்லை. நானாச்சு எங்க மாநிலமாச்சு, எங்க மாநிலம் கையில தான் வந்து எல்லா பவரும் வரணும். இப்ப இருக்க மாதிரியே வந்து இந்தியாவோட மொத்த பவர் எங்க கையில தான் வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாவே chandrababu naidu இருக்காரு.